ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு 3 பெட்ரூம் பார்க்க வந்திருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. இது வந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20க்கு 40ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் பீஸு உங்களுக்கு செட் பேக்லாம் விட்டு சூப்பராகவே கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு கேட்டால் ரொம்ப ரொம்ப நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க, 1 crore and 10 lakhs. இங்கே நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க. ஆனால் பில்டர் தரப்புலேருந்து கம்மியாக தான் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கூட டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார். A2Z channel மூலியமாக வந்தால் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டோட இந்த வீடை முடிக்கலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க. சிமெண்ட் எல்லாமே வந்து டால்மியா சிமெண்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஏஆர்எஸ் கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு செட் பேக் பாருங்க, ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. வீடு எந்த இடத்துலையும் டச் இல்லாமல் கார் பார்க்கிங் தனியாக கேட்டும் விசிட்டருக்கு தனியாக என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமும் அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் தனியாக விட்டுக்கலாம். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரோட் சைட் வியூ நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு safety gate, main door first quality டீக்கில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங்கு எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு வாஷ் மிஷின், இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு 11 சைஸில் நல்லா அழகான டைல்ஸ் விட்டுருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11 சைஸில் நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹாலோட இந்த வியூ ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துலாம். இது படிக்கட்டு எல்லாமே கிரானைட்ல எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலேயும் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு 11க்கு ஒரு 13ன்ற சைஸில். இதுலேயும் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு 11க்கு 14ன்ற சைஸில் அழகான ஒரு பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், 5க்கு 9ன்ற சைஸில் அட்டாச் டாய்லெட்டு. பால்கனியும் நல்ல ஸ்பேஷியஸான பால்கனி தான். ரோட் சைட் வியூ நல்லா அழகாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. நம்ம இப்போ பார்க்குறது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. வித் அட்டாச் டாய்லெட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குது பாருங்க. 5க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. இதே போல.